மிகுந்த எழுச்சியோடும் உணர்வோடும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சுதந்திரம், நீதி, பாதுகாப்பு என்ற முழக்கத்தை அடிப்படையாக கொண்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பாப்புலர் ஃப்ரண்ட் தினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அமைப்பினுடைய நிர்வாகிகளை, கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை, இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகர்களான 1.5 கிலோமீட்டர் தூரம் புழுதி பறக்க குதிரை படை என நடந்து வந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய சுதந்திரத்தின் காவலர்கள், பாப்புலர் ஃப்ரண்டினுடைய செயல் வீரர்கள், கேடர்கள் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று உரைத்து என்னுடைய இந்த சிறிய உரையை துவங்குகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, கோயம்புத்தூர் மிக அற்புதமானதொரு நகரம். இந்த நிகழ்விற்கு, இந்த நிகழ்ச்சிக்கு மிக பொருத்தமானதொரு நகரத்தை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தேர்ந்தெடுத்திருக்கின்றது என்பதாகவே நான் நினைக்கின்றேன். கோவை என்று சொன்னாலே அது தியாகத்தினுடைய பூமி, அது தியாகத்தினுடைய மறு உருவம். இந்த பூமியில் இருந்துதான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய விதை நடப்பட்டது. அந்த விதை இன்றைக்கு அரசினுடைய நிழலிலே இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த மக்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய செயல் வீரர்கள் ராணுவ படைக்கு இணையாக அவர்கள் புழுதி பறக்க இந்த சாலைகளிலே வந்து அவர்கள் வந்து அடைந்த இடம் என்பது ஷஹீத் உபைதுர் ரஹ்மானுடைய திடல். ஷஹீத் உபைதுர் ரஹ்மானுடைய திடலிலே அவர்கள் அடைக்கலம் கொண்டிருப்பது என்பது எதை நினைவுறுத்துகின்றது தெரியுமா? நாங்கள் எங்கு சுற்றினாலும் இந்த பாசிச சங்க பரிவார்களை, இந்த சமூகத்தை அடக்கக்கூடிய எதிரிகளை ஒன்று இல்லை என்று துவம்சம் செய்துவிட்டு நாங்கள் இறுதியாக இடம்பெறப்போவது இந்த அரசினுடைய நிழலிலே ஷஹீத் உபைதுர் ரஹ்மான் எதை இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக சிந்தி சென்றாரோ அந்த ரத்த சாட்சியத்தை அடையக்கூடிய படைகளில் ஒருவராகத்தான் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இந்த படையை இன்றைக்கு நடத்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஷஹீத் உபைது ரஹ்மான், இனி கோவைக்கு இனி ஒரு ஷஹீத் உபைது ரஹ்மான் வேண்டாம், இனி ஒரு ஹபீப் வேண்டாம், இனி ஒரு ஷஹீதுகள் வேண்டாம். இனி ஒரு முறை இந்த கோவை மாநகரம் 19 முஸ்லீம் சகோதரர்களை இழந்தோமே, 19 முஸ்லீம் சாட்சிகளை இழந்தோமே, சுல்தான் மீரானை இழந்தோமே, அது போன்றதொரு நிலை இனி கோவைக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இன்றைக்கு ராணுவ அணிவகுப்பை நடத்தி, முஸ்லிம்களே நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம், திருப்பூரில் இருந்து 2000 பேர் வந்தால் என்ன, லட்சக்கணக்கானோர் இந்த சமூகத்தை அழிப்பதற்கு வந்தாலும் கூட இறைவனுடைய படையால் உங்களை காப்பாற்றுவதற்கு வந்திருக்கின்ற மூன்றெழுத்து மந்திரம் தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்று முழங்கி இந்த சமூகத்திற்கு நம்பிக்கையை விதைத்திருக்கின்ற இயக்கம் ஏதோ தரைக்கு மேலே தெரிகின்றது, அது வல்ல இந்த இயக்கம். எவ்வளவு தரைக்கு மேலே நாங்கள் தெரிகின்றோமோ அந்த அளவிற்கு தரைக்கு அடியிலே, பூமிக்கு அடியிலே செழித்து வளர்ந்திருக்கின்ற இயக்கம் பாப்புலர் ஃப்ரண்ட் என்று சொல்லி இன்றைக்கு சாட்சி பகர்ந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறையினுடைய குண்டான் தடிகளாக இருந்தாலும் சரி, அவருடைய துப்பாக்கி குண்டுகளாக இருந்தாலும் சரி, காவி வெறியர்களுடைய வாளாக இருந்தாலும் சரி, எதையும் சந்திக்கக்கூடிய தகுதியும் திறமையும் இந்த ஈமானிய படைக்கு என்றும் உண்டு என்பதை விளக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எத்தகையதொரு கலவரம், எத்தகையதொரு நிலையிலே இந்த நாடு 1940களிலே 80 வருடங்களுக்கு மேலாக சுதந்திர போராட்டத்தின் பொழுது என்ன நிலையை கண்டதோ அதே போல மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு இந்த நாட்டை தயார்படுத்துவதிலே முதன்மையானவர்கள் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினர் என்பதை இந்த நாடு மறந்துவிடக் கூடாது. என்னை பொறுத்தவரை நேற்றைய தினம் தமிழகத்திலே புதிய முதல்வர் பொறுப்பெடுத்திருக்கின்றார். அந்த புதிய முதல்வர் பொறுப்பெடுத்த அன்று நேற்றைய தினம் அவர் பெங்களூருக்கு சென்றுவிட்டு இன்றைக்கு தலைமைச் செயலகம் வந்தார் என்று சொன்னால், அவருடைய காதுகளிலே தமிழகத்துடைய உளவுத்துறையுடைய தலைவர் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, தமிழகத்திலே 3 இடங்களிலே ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த திப்புவினுடைய காவலர்களான முஸ்லீம் சமூகத்துடைய சார்பிலே நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியிலே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நடத்தியது என்று சொல்லி முதல் அறிக்கையை முதலமைச்சரிடத்திலே உளவுத்துறையுடைய தலைவர் காட்டுவார் என்று சொன்னால், என்னை பொறுத்தவரை இந்திய இறையாண்மையை காப்பாற்றுவேன் என்று சொல்லி முதலமைச்சர் பொறுப்பெடுத்தவுடனே முதல் முதலிலே தமிழகத்திலே கேட்கின்ற முதல் அமைப்பினுடைய பெயர் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவாகத்தான் இருக்கும். அதோடு மட்டுமல்ல, அப்பொழுது அவரிடத்திலே இந்த காவல்துறையினுடைய அந்த அறிவார்ந்த உளவுத்துறையினர் சொல்லுவார்களோ சொல்ல மாட்டார்களோ, இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் இந்த முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்கின்றோம், இந்த சமூகத்தினுடைய கவலையாக, இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையாக பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் ரத்த சாட்சி பூமியாம் கோவை மாநகரத்திலே இருந்து 2 கோரிக்கைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது என்று சொல்லி உளவுத்துறையினுடைய தலைவர் அவர்களே நீங்கள் சொல்லிவிடுங்கள். ஒன்று, 17 18 வருடங்களுக்கும் அதிகமாக இந்த மண்ணிலிருந்து சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே எங்களுடைய சகோதரர்கள், அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அணிவகுப்பு தினத்திலே சொல்லப்பட்டது என்பதையும், முஸ்லிம் சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டை 3.5% 5% உயர்த்தி தருவேன் என்று சொல்லி காலம் சென்ற முன்னாள் முதல்வர் அவர்கள் ஸ்ரீரங்கத்திலே 2011 வாக்குறுதி அளித்தார்களே, அந்த வாக்குறுதி ஒன்று பாக்கி இருக்கின்றது. அதனை நிறைவேற்றுவதுதான் புதிய முதலமைச்சருடைய கடமை என்பதாகவும் அவரிடத்திலே நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று கேட்பதற்கு இந்த படை இன்றைக்கு கடமைப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த மக்களே, அன்பார்ந்த மக்களே, எனக்கு இந்த படையை பார்க்கும் பொழுது ஒரு இரண்டு செய்தி எனக்கு ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒன்று, 2011 12 மதுரையிலே நடத்தப்பட்டது முதல் சுதந்திர தினத்தினுடைய அணிவகுப்பு. சில உளவுத்துறை அதிகாரிகளுடைய மிக மோசமான எண்ணத்தின் காரணமாக சில வருடங்களுக்கு பின்னால் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதற்கு பின்னால் கடந்த வருடம் மீண்டும் உயர் நீதிமன்றத்துடைய அனுமதியோடு அது நடத்தப்பட்டது. 2 இடங்களிலே நடத்தப்பட்டது. இந்த வருடம் இறைவனுடைய உதவியை கொண்டு 3 இடங்களிலே நடத்தப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் 2018 தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய இந்த அணிவகுப்பு நிகழ்ச்சி நடத்தப்படும் என்பதை நான் நம்பிக்கையோடு உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இனி இந்த கோவை மாநகரத்தை எவராவது கலவரத்திலே அழிக்க வேண்டும் என்று சொன்னால், தோழர் தியாகு சொன்னதை போல மனித அரணாக நின்று இந்த மக்களை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று சொல்லி காட்டினார்களே, அதே போல இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் தனித்து தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களும் ஒன்றிணைந்து மனித அரணாக இந்த படை இந்த கோவை மாநகர மக்களை காப்பாற்றும். படை என்பது தடுப்பதற்கு மட்டுமல்ல, தேவைப்பட்டால் எதிர்த்து தாக்குவதற்கும் இந்த படை எப்பொழுதும் தயாரானது என்பதை இந்த பாசிச சங்க பரிவார்கள் தங்களுடைய மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வரம்புகளை யார் விதித்தார்? இனி வரட்டும் ஒரு யுத்தம், எங்கள் நரம்புகளை ஓடுதடா திப்பு சுல்தானுடைய ரத்தம் ரத்தம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.